மற்றவர்களும் வேகமாக ஈடுபட்டு அவர்களெல்லாம் ஷஹீதானதற்கு பிறகு இப்போது இருப்பது ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் மட்டுமே. தன்னன் தனியாக நிற்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான பேர் சேர்ந்து நிற்கிறார்கள். தண்ணீர் தாகத்திலே அவர்களுடைய நாவு வறண்டு போயிருக்கிறது. தஜிலா நதியோ பக்கத்தில் இருக்கிறது. அதை நோக்கி அவர்கள் சென்று தாகத்திற்காக கையிலே தண்ணீரை எடுத்து குடிக்கும் பொழுது ஷிம்ரு என்ற அந்த மூதேவி அவன் ஒரு அம்பு எய்ய அது கன்னத்திலே வந்து பட்டு அந்த இரத்தம் சொட்டி அந்த தண்ணீரும் இரத்தமாக ஆனது. தண்ணீரை குடிக்காமலேயே சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கிருந்து திரும்பி வந்து நிற்கிறார்கள். உடம்பில் பல இடங்களில் இரத்த காயங்கள், வெட்டு காயங்கள், அம்புகளினுடைய குத்து காயங்கள், இரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. பலகீனமான நிலையிலே இருக்கிறார்கள். ஆயுதத்தை கூட தூக்க முடியாத ஒரு நிலையிலே இருக்கும் பொழுது அந்த கூடாரத்திலிருந்து ஒரு ஆறு வயது பொம்பளை பிள்ளை வேகமாக கூடாரத்தினுடைய முளையை கம்பை பிடுங்கிக் கொண்டு வந்து எதிரிகளை பார்த்து, என்னை எங்களை எங்களுடைய அப்பாவை நெருங்கினால் நான் உன்னை கொன்று விடுவேன் என்று சொன்ன பொழுது அந்த நேரத்திலும் ஒரு மூதேவி அந்த குழந்தையை வெட்டுவதற்காக வந்தான். அந்த சமயத்தில் ஜைரம் நாயகர் வேகமாக வந்து அதை தடுத்தார்கள். அவர்களுடைய கை விரல்கள் எல்லாம் வெட்டுப்பட்டு போனது என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்போது அவர்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை, யார் இவர்களை கொல்லுவது என்று. கொல்லுவதற்கும் பயம், அந்த அச்சத்தும் அச்சமும் இருக்க, கொல்ல வேண்டும் என்ற ஆசையும் இருக்க, இரண்டுக்கு மத்தியில் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான வீரர்களுக்கு மத்தியில் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னன் தனியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஹர்ரா இப்னு ஷரீக் தமீமி என்று சொல்லக்கூடிய ஒரு மூதேவி அவன் ஒரு அம்பை எய்கிறான். அது அவர்களை வந்து தாக்கிறது. சினான் இப்னு அனஸ் நஜபி என்று சொல்லக்கூடியவன் தன்னுடைய ஈட்டியால் ஓங்கி எறிந்த பொழுது சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நெஞ்சிலே வந்து அது பாய்ந்து அவர்கள் கர்பலாவினுடைய மண்ணிலே சாய்கிறார்கள். அந்த சமயத்தில் ஷிமார் என்று சொல்லக்கூடிய இந்த தில் ஜௌஷன் நேராக வந்து ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய புனிதமான தலையை தன்னுடைய வாளால் சீவி எறிந்தான் என்பதை வரலாறு பார்க்கிறோம். அந்த இடத்தில் அவர்கள் ஷஹீதாகிறார்கள். அருமையான பெருமக்களே, இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து முடிந்தது. இதுதான் வரலாற்றினுடைய அடிப்படை. இதற்கு பின்னால் நீண்ட செய்திகள் இருக்கிறது. அதை நான் விரிவுபடுத்தவில்லை, நான் நிறைவுபடுத்துவேன். ஆனால் ஒன்றை விளங்கிக் கொள்கிறோம். ஒரு பெரும் படையை திரட்டி வந்து கூஃபாவையோ அல்லது பசராவையோ சிரியாவையோ பிடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அது மிக எளிதான காரியம்தான் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. ஆனால் அவர்கள் ஜனநாயகத்தை நிறைவேற்ற வேண்டும் மக் என்று மக்களினுடைய அழைப்பை, நேராக வந்த தூதர்களுடைய அழைப்பை, கடிதம் மூலமாக வந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சென்றார்களே அன்றி ஒருபோதும் நாடு பிடிப்பதற்காக இல்லை. அவர்கள் ஒதுங்கி இருந்த இடத்தில் தான் இந்த மக்கள் இப்படி இழுத்தார்கள் என்பதுதான் உண்மை. அதுவும் அவர்கள் வந்து கெஞ்சி கெஞ்சி வந்து கேட்டதினால் ஏற்பட்ட ஒரு விளைவுதான் இவர்கள் சென்றார்களே அன்றி, இல்லை என்றால் அதுவும் சென்றிருக்க மாட்டார்கள். செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தமும் ஒரு கடமையும் ஒரு அவசரமும் அவசியமும் அவர்கள் மீது திணிக்கப்பட்டது என்பதை இந்த செய்தியின் ஊடாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். அதற்கு பிறகு அந்த புனிதமான தலையை எடுத்துக்கொண்டு வந்து இந்த கவர்னராக இருக்கக்கூடிய இப்னு ஜியாதுக்கு முன்னால் வைக்கப்பட்ட பொழுது அந்த இப்னு ஜியாதினுடைய கையில் ஒரு பிரம்பு இருந்தது. அந்த பிரம்பால் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய உதட்டில் அவன் தட்டி தட்டி பேசினான். இந்த வாயால் தானே இவ்வளவு பெரிய வினை வந்தது, ஹுசைனே உம்முடைய வாயால் ஏற்பட்ட வினை இல்லையா என்று என்ன செய்கிறான், அந்த பிரம்பால் உதட்டை அடித்த பொழுது அந்த இடத்திலே ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா நின்றார்கள். அவங்க சொன்னாங்க, அடே இப்னு ஜியாத், யாருடைய உதட்டை பிரம்பால் அடிக்கிறாய்? நான் பார்த்திருக்கிறேன், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதட்டை முத்தமிடுவதற்கு நான் பார்த்திருக்கிறேன். அந்த உதட்டையான பிரம்பால் அடிக்கிறாய் என்று சொன்னதும், இதற்கு பிறகு நான் இந்த இடத்தில் நின்றால் உனக்கு இறங்கக்கூடிய அதாபு என் மீதும் இறங்கிவிடும் என்று அங்கே சென்று விட்டார்கள். அருமையான பெருமக்களே, சையதுனா ஹசன் ரலியல்லாஹு தஆலா, சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வயது மூத்த சஹாபியாக பலகீனமாகிவிட்ட நிலையிலே அங்கே இது கேள்விப்பட்டு அவர்கள் அங்கு வந்திருக்கிறார்கள். அவங்க குறிப்பிடுறாங்க, ஃபைதா ரஅசுல் ஹுசைனி மௌதுஉம் பைன யதை, அந்த இப்னு ஜியாதுக்கு முன்பாக ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய தலை வைக்கப்பட்டிருந்தது. அந்த தலையிலே அதனுடைய உதட்டை பார்த்து பார்த்து பிரம்பால் இந்த மூதேவி அடித்துக் கொண்டிருந்தான். அப்போது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி உண்டு, அல்லாஹ் உன்னை நாசப்படுத்துவானாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதடை முத்தமிடுவதற்கு நான் பார்த்திருக்கிறேன். லா இலாஹ இல்லா ஹுவ லக்கத் ரஅய்து ஷஃபத்தை ரசூல் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஹாதைனி ஷஃபத்தைனி யுகப்பிலுஹுமா, கண்மணி நாயகத்தினுடைய இரண்டு உதடுகளும் இந்த இரண்டு உதட்டிலே முத்தமிட்டதை நான் பார்த்திருக்கிறேன் என்று சொல்லி அவங்க அழ ஆரம்பிச்சாங்க. இப்னு ஜியாது சொன்னா, ஏ கேப்பா, உனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு, நீ இப்படி அல்லாஹ் உன்னை அழ வைப்பானாக, உன்னுடைய கண்களிலிருந்து நீரை வடிப்பானாக, நீ மாத்திரம் பெரிய வயசு இல்லைன்னு இருக்குமேயானா உன்னுடைய புத்தி மழுங்கி போய் இருக்க இல்லைன்னு சொன்னா உன்னை லரப்தோனுக்க, உன்னுடைய தலையை நான் வெட்டி இருப்பேன், நீ கிளடா போயிட்டா உன்னுடைய புத்தி பேதலிச்சு போயிட்டு என்பதற்காக நான் விடுகிறேன் என்று செய்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து இந்த இப்னு ஜியாத் இப்னு ஜியாது சொல்லிய வரலாறை நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இப்படிப்பட்ட நிலையில் ஒரு வரலாற்றில் பின்னணி ஒரு செய்தி உண்டு. யசீது சொன்னதாக, நான் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்வதற்கு விரும்பவும் இல்லை, கொலை செய்ய சொல்லவும் இல்லை. ஆனால் என்னுடைய ஆட்சியில் இது நடந்து விட்டது, என்னுடைய சக்திக்கு மீறி இது நடந்தது என்று சொன்னதாக ஒரு செய்தி இருக்கிறது, சொல்லி இருக்கலாம். ஆனால் இப்னு ஜியாதோ இப்னு சாதோ யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தார்கள்?
யஸீது சொல்லக்கூடிய சொல்லை மீறி செய்யக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் இல்லை. அவர்களெல்லாம் கவர்னர்களும் கவருக்கு கீழே இருந்தவர்களும். ஆனால் இவன் ஹலீஃபாவாக இருக்கிறான். ஹலீஃபாவாக இருந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சால்ஜாப்பை சொல்லுவதை ஒருபோதும் நான் விளங்கிக் கொள்ள முடியாது, அங்கீகரிக்க முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். அல்லாஹ் அதற்கு தீர்ப்பு செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்ற அந்த பொறுப்பை அல்லாஹ்விடத்திலே நாம் விடுகிறோம். அருமையான பெருமக்களே, வரலாற்றினுடைய நிறைவு செய்தத்னா உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார், நம் தாயார் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒஹிய தபுகி சல்மா ரதியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. நான் கேட்டேன், அம்மா நீங்க ஏன் அழுகுறீங்க? ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ரஅசிஹி வ லிஹியதிஹி துராப். நான் இப்போது ஒரு கனவு கண்டேன். அப்ப தூங்கி இருக்கிறாங்க அந்த நேரத்தில், அந்த பகல் வேளையில கைலுலா தூக்கம். நான் தூங்கி இருக்கக்கூடிய வேளையில் ரசூலுல்லாவை பார்த்தேன், அவருடைய தலையிலும் தாடியிலும் மண் இருந்தது. ஃபகுல்து மா லக்க யா ரசூலல்லாஹ், நாயகமே என்ன தலையிலும் தாடியிலும் மண் இருக்கிறது? ஷஹித்து கத்லுல் ஹுசைனி அனிஃபா, என் அருமை பிள்ளையை கொன்று போட்டார்கள், அந்த கத்திலுக்கு நான் போய் பார்த்துட்டு வர்றேன் என்று அவர்கள் சொன்னதாக உம்மு சலமா ரதியல்லாஹு தான் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அம்மா ரதியல்லாஹு தாலான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உம்மு சலமா நாயகி ரதியல்லாஹு தான் அவர்கள் சொல்வதற்கு நான் கேட்டேன், சமிஅத்துல் ஜின்ன யப்கீன அலல் ஹுசைன், ஹுசைன் ரதியல்லாஹு தஆலான்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட பொழுது என்னுடைய வீட்டை நின்று ஜின் சுற்றி நின்று ஜின்கள் எல்லாம் அழத் துவங்கி விட்டன. இஸ்லாமிய ஜின்கள் எல்லாம் அழுதது. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். சமிஅத்துல் ஜின்ன தனூஹு அலல் ஹுசைன், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வஃபாத்தின் மீது, கத்லின் மீது, ஷஹாதத்தின் மீது அந்த ஜின்கள் எல்லாம் அழுது புலம்பின என்று செய்தத்னா உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அனஸ் நாயகம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியோடு இந்த தகவலை நாம் முடிப்போம். ஒரு முறை இஸ்தஅதன மலக்குல் கத்ரி அன் யஅதியன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மழை பொழிவிக்கக்கூடிய ஒரு மலக், அந்த மலக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றதுக்கு உத்தரவு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் உத்தரவு கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கக்கூடிய காலத்துல அவங்க முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வர்றாங்கன்னு விளங்கிக்கிட்டு ஃபக்கால லி உம்மி சலமா, உம்மு சலமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஹ்ஃபதி அலைனல் பாப லா யத்ஹுலு அலைனா அஹதுன். உம்மு சலமா, நம்ம வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாது, வீட்டு வாசல்ல போய் நின்றுக்கங்க, யாரையும் உள்ள விடாதீங்க என்று அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்ன பொழுது அவங்கெல்லாம் அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, போய் நின்றுக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள வர்றாங்க. ரசூலுல்லாஹ் யாரையும் உள்ள விடாதங்கன்னாங்க. இந்த புள்ள உள்ள வந்தது. ஆனா அது வந்து நல்லா துடு துண்டு இருக்கிற புள்ள என்ன தப்பிக்கிட்டு உள்ள போயிடுச்சு. ஃபஜா அல் ஹுசைன் இப்னு அலி நேரா வந்து ஃபவஸப, ஒரு குதித்து ஒரு குதிச்சு போயிட்டாங்க. என்னால அந்த புள்ளையை பிடிக்க முடியல, அது துடு துண்டு இருக்கிற புள்ள. ஃபவஸப அல ஒரு குதி குளித்து தஹல் ஹத்தா தஹல ஃபஜஅல யஸ்அது அலா மன்கிபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஓடி வந்து ரசூலுல்லாஹ்வோட தோளுக்கு மேலே ஏறி உட்கார்ந்துக்கிச்சு.
ஃபகாலல் மலக், அந்த மலக்கு சொன்னாங்க, அந்த செய்தி சொல்ல வந்ததே இந்த பிள்ளையை பற்றி தான் நாயகமே. அத்துஹிப்புஹு, நாயகமே இந்த பிள்ளையை நீங்கள் விரும்புறீங்களா? கால நஅம், ஆமா விரும்புகிறேன். ஆனால் இன்ன உம்மத்தக்க தக்கத்துலோ, என்ன செய்யறது, உங்கள் சமூகத்தில் ஒரு குழு இவங்களை ஷஹீதாக்கிடுவாங்களே. இன்ஷித்த அரீத்துக்கல் மக்கானல்லதி யுக்தலு ஃபீ, நீங்க விரும்பினா எந்த இடத்தில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்களோ அந்த இடத்தை நான் காட்டுவேன் என்று சொல்லிவிட்டு ஃபதரப பியதிஹி, அவங்க கீழே அடிச்சாங்க. அடித்த பொழுது அவங்க கையை, அந்த மலக்கினுடைய கையிலே ஒரு மண் வந்தது. அந்த மண் சிகப்பாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கையில கொடுத்தாங்க. உம்மு சலமா நாயகி சொல்றாங்க, அந்த மண்ணை நான் வாங்கி வைத்துக் கொண்டேன், ஒரு துண்டிலே கட்டி வைத்திருந்தேன். பிந்திய காலத்துல சொன்னாங்க, உம்மு சலமா, இந்த மண் எப்போது கடுமையாக சிவக்கிறதோ அப்போது என் பிள்ளை ஷஹீதாக்கப்பட்டு போயிருப்பார் என்று சொன்னார்கள். இந்த கனவை கண்ட பொழுது நான் போய் பார்க்கிறேன், அது கடுமையாக சிவந்திருந்தது என்று குறிப்பிட்டார்கள். சங்கைக்குரிய அருமையானவர்களே, அற்புதமான ஒரு ஜனநாயகத்தை ஏற்படுத்துவதற்காக, அழகான அரசியல் தீர்வை தருவதற்காக சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புறப்பட்டு வந்த நிகழ்வுதான் இந்த கர்பலாவினுடைய ஷஹீத். ஆனால் பாதகர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆட்சியின் மீது ஆவல் கொண்டவர்கள், மோகம் கொண்டவர்கள், காலமெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்வது போன்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் செய்த கொடூரத்தன்மை ஷஹீதே கர்பலாவாக அது உருவாகிவிட்டது என்பதை நாம் விளங்கிக் கொண்டு, இந்த செய்தியின் வழியாக நாம் கொள்ள வேண்டிய உறுதி, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சார்ந்திருந்த அந்த அஹ்லுல் பைத்துக்களை நம் குடும்பத்தை விட அதிகமாக நேசிக்க வேண்டும். அவர்களினுடைய அந்த ஃபைலை நாம் பெற வேண்டும். எப்போதும் அவர்களுடைய சிறப்புகளை இந்த நாவுகளால் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் பாலிப்பானாக. இந்த வரலாற்று செய்தியின் மூலமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குடும்பத்தின் மீது இதை கேட்கக்கூடியவர்கள் பேரன்பு கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த உரையினுடைய நோக்கமாகவும் அமைகிறது என்பதை கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உரையை பொருந்திக் கொள்வானாக. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை முஸ்லிம்கள், மோமீன்கள் குறிப்பாக நம் இதயங்களில் அதிகப்படுத்துவானாக. அவர்களுக்காக தியாகம் செய்யக்கூடிய நன்மக்களில் என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. ஈருலகத்திலும் பாக்கியம் பெற்றவர்களில் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.